நாட்டின் பெருமைமிகு நாட்களில் நெஞ்சை நிமிர்த்தி அதன் வரலாற்றுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். ஆனால் மறுநாளே அதை மறந்து விடுகிறோம். அந்த பெருமையின் ஆயுள் ஒரே நாள்தானா? INS Vikrant நமது வரலாற்றுச் சின்னம். அதை கூட நாளை மறந்து விடுவோமா? பஜாஜ் விக்ராந்தின் உலோகங்களை உருக்கி புதிய வடிவம் தந்துள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு இந்தியரும் ஒவ்வொரு நாளும் நமது வரலாற்றை காண முடியும், தொட முடியும், அதன் பெருமைகளை உணர முடியும். Bajaj V, இதில் வாழ்கிறது நமது நாட்டின் பெருமை.